வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய எலும்புகளை பலம் பெற வைக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும், என்னென்ன பழங்களை குறிப்பாக நம்ம வந்து எடுத்துக்கொள்ளணும், என்னென்ன வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். நாம் அமர்ந்திருக்கக்கூடிய நிலையை மாற்றும் பொழுது, காலையில் எழுந்திருக்கும் பொழுது, நீண்ட நேரம் நடந்ததுக்கப்புறம், நீண்ட நேரம் வேலை செஞ்சதுக்கப்புறம் மூட்டுகளில் அல்லது எலும்பு பிரதானமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் குத்துவது போன்ற வலி தோன்றுது அப்படின்னா, குறிப்பாக முதுகு வலி, தோள்பட்டை வலி மற்றும் இடுப்பு பகுதிகளில் இந்த மாதிரி வலி தோன்றுச்சு அப்படின்னா எலும்புகள் நமக்கு ரொம்ப ரொம்ப பலவீனமாக இருக்குது அப்படின்றது அர்த்தம். எலும்புகள் தான் நம்முடைய உடல் வந்து ஒரு வடிவமைப்பில் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்ட்ரக்சரை வழங்குது. ஸோ எலும்புகள் வந்து பலவீனமாகும் போது நமக்கு ஏதாவது காயங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த காயங்கள் ஆறுவதற்கு நமக்கு தாமதமாகும். அடிக்கடி எலும்புகள் உடையக்கூடிய சாத்தியமும் ஏற்படும். அப்படி பலவீனமான எலும்புகள் நமக்கு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய பேலன்ஸை தடுமாற செய்யும். எலும்புகளை உறுதியாக வைத்துக் கொள்வதற்கு என்னென்ன உணவுகளை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கீரை வகைகள் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது எலும்புகள் நமக்கு பலம் பெறும். எலும்புகள் உறுதியாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பதற்கு உதவக்கூடிய ஊட்டச்சத்து கால்சியம். அதனுடன் இணை ஊட்டச்சத்துக்களாக மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் ஆகிய இரண்டு மினரல்ஸ்களுமே எலும்புகளினுடைய அடர்த்திக்கும் ஆரோக்கியத்திற்கும் உதவிகரமாக இருக்கு. மேலும் பல உணவுகளில் இல்லாத விட்டமின் கே மற்றும் ஃபோலேட் ஆகிய இரண்டு சத்துக்களுமே எலும்புக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த அனைத்து சத்துக்களுமே கிரீன் வெஜிடபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய பச்சை நிற காய்கறிகள் மற்றும் கீரைகளில் அதிக அளவில் நிறைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது அல்கலைன் தன்மையை கொண்டிருக்கிறதால உடலில் இருக்கக்கூடிய பிஹெச் அளவையுமே நமக்கு சரி பண்ணி நம்மளுடைய எலும்பு அடர்த்தியை நமக்கு சரியான அளவில் பாதுகாக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. தொடர்ந்து நம்ம தினமும் வந்து காய்கறி வடி சாறு, வெஜிடபிள் சூப்பு, பச்சை இலை காய்கறிகள் எடுத்துகிட்டே இருக்கோம் அப்படின்னா எலும்புகள் பலம் பெறும். சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவை ஏதாவது ஒரு கீரைகளை எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னாலும் ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று எலும்புகள் நமக்கு வந்து உறுதியாக இருக்கும். எந்த விதமான பக்க விளைவுகளும் எலும்புகளில் ஏற்படாது. பால் மற்றும் பால் பொருட்கள் எடுத்துக்கொள்ளும் போது எலும்புகள் நமக்கு பலம் பெறும். எலும்புகள் ஆரோக்கியம் அப்படின்னு சொன்னாலே கால்சியம் தான் அதனுடைய அடிப்படை ஊட்டச்சத்து அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரும். ஸோ உடலில் கால்சியம் சத்து குறைபாடு ஏற்படும் பொழுது எலும்புகளுடைய அடர்த்தி குறைவதோடு மட்டும் இல்லாமல் எலும்புகளை அது பலவீனமாக்கி எளிதில் உடைய போக வச்சிரும். ஸோ இதனால தான் வந்து குழந்தைகளுக்கு அவங்க வளரக்கூடிய பருவத்தில் பால் அதிகம் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள், மில்க்கு, மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அதாவது அனைத்து வகையான பால் பால் பொருட்கள்லையுமே கால்சியம் சத்து வந்து நிறைந்திருக்கு. பால், வெண்ணெய், தயிர், சீஸ், பன்னீர் என்று உடலுக்கு தேவையான கால்சியம் சத்தை நம்ம பால் பொருட்கள்லேருந்தே பெறலாம். ஒருவேளை உங்களுக்கு பால் பொருட்கள் அலர்ஜி அப்படின்னு இருக்கக்கூடிய பர்சனாக நீங்கள் இருந்தீங்கன்னா தாவரங்களிலிருந்து பெறக்கூடிய அந்த பால் வகையின் மூலமாக உங்களுடைய உடலுக்கு தேவையான கால்சியம் சத்தை நீங்கள் பெறலாம். இதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு வந்து பாதாம் பால். ஸோ அப்போ நீங்கள் மற்ற பால் வந்து உங்களுக்கு அது எல்லாமே வந்து அலர்ஜின்னு சொல்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பாதாம் பால் எடுத்துக்கொள்ளும்போது உங்களுக்கு அலர்ஜி வந்து ஏற்படாது. நீங்கள் உங்களுடைய அந்த கால்சியம் சத்து நிறைய இதர ஊட்டச்சத்துக்களை பெற்று எலும்புகளை பலப்படுத்திக் கொள்ளலாம். கடல் உணவுகள் மற்றும் மீன்கள் எடுத்துக்கொள்ளும் போது சீ ஃபுட்டு, ஃபிஷ்ஷு எல்லாமே நம்மளுடைய எலும்புகளை பலப்படுத்தும். கடல் உணவுகளில் பொதுவாக அதிக மினரல்ஸ்கள் இருக்கிறதாக கூறப்படுது. ஆனால் எலும்புகள் உறுதியாவதற்கு தேவையான விட்டமின் டி சத்து கடல் உணவுகளில் அதிகமாக இருக்குது. ஸோ விட்டமின் டி சத்து நமக்கு எதுக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா, அந்த விட்டமின் டி சத்து தான் நமக்கு வந்து கால்சியம் சத்து உறிஞ்சி நம்மளுடைய எலும்புகளை பலப்படுத்துவதற்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ பலவிதமான கடல் உணவுகள், சீ ஃபுட்டு, ஃபிஷ்ஷு, மீன்கள் எல்லாத்துலையுமே விட்டமின் டி சத்தோட கால்சியம் மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் எல்லாமே நிறைந்திருக்கு. இவை அனைத்துமே எலும்புகளினுடைய அடர்த்தியை அதிகரித்து வயதாகக்கூடிய காலத்தில் ஆஸ்டியோபோரோசிஸ் உள்ளிட்ட பலவிதமான எலும்பு குறைபாடுகள் ஏற்படாமல் தவிர்க்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. சைவ உணவு சாப்பிடுபவர்கள் வந்து இயற்கையாகவே விட்டமின் டி சத்து சூரிய ஒளியின் மூலமாக பெற முடியும். ஸோ உங்களால் நீங்கள் அந்த கடல் உணவுகள் நான்வெஜ்லாம் சாப்பிட முடியலன்னா நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு வாக் வந்து காலையில் போயிட்டு வந்தீங்கன்னா அதன் மூலமாகவே உங்களுக்கு வந்து அந்த விட்டமின் டி சத்து தோள்களின் மூலமாக பெறப்பட்டு உங்களுக்கு சூரிய ஒளியின் மூலமாக விட்டமின் டி சத்தை உங்களுடைய உடல் அமைப்பு பெறும், எலும்புகள் பலம் பெறும். விதைகள் மற்றும் நட்ஸை நீங்கள் எலும்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். கால்சியம் தவிர புரதம் மற்றும் வேறு சில மினரல்ஸ்களுமே எலும்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு தேவை. Magnesium, zinc, vitamin E, folate ஆகிய அனைத்து மினரல்ஸ்களுமே பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு, சூரியகாந்தி விதைகள், ஆளி விதைகள், அதே மாதிரி பூசணி விதைகள் இது எல்லாத்தையுமே நிறைந்திருக்கு. ஸோ விதைகள் மற்றும் நட்ஸ் தினமும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கொள்ளும் போது எலும்புகள் நமக்கு வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். அளவாக எடுத்துக்கொள்ளலாம். ஆரஞ்சு பழம் எடுத்துக்கொள்ளும் போது எலும்புகள் நமக்கு பலம் பெறும். உடலுக்கு தேவையான கோலோஜன் உற்பத்திக்கு விட்டமின் சி சத்து அவசியம். ஸோ இந்த சத்து உடலினுடைய இணைக்கக்கூடிய திசுக்கள் மற்றும் எலும்பு மச்சைகள் அனைத்துமே வந்து ஆரோக்கியமான முறையில் உருவாக்குறதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணும். கோலோஜன் உற்பத்தி வந்து உங்களுக்கு மேம்படுத்தும். இப்போ கோலோஜன் உற்பத்தி சருமத்தில் மேம்படும் போது சுருக்கமான தோற்றம் எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. அப்போ நமக்கு அந்த வயதான தோற்றம் சுத்தமாகவே நமக்கு வந்து இருக்காது. ஓரளவுக்கு அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த கோலோஜன் உற்பத்தியை மேம்படுத்தப்படுவது இன்னும் சிறப்பாக எலும்புகளை வந்து உங்களுக்கு பலப்படுத்தும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மச்சைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு வளர்ச்சி, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து கொடுக்காது. ஸோ இந்த உணவுகளை நீங்கள் தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளும்போது எலும்புகள் பலம் பெறும். ஆனால் ஒரு சில உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளவே கூடாது. அல்லது நீங்கள் எப்போது எடுத்துக்கிறீங்கன்னா அளவாக எடுத்துக்கொண்டாலே நல்லது தான். ஒரு சில உணவுகளை அளவாக கூட வந்து எடுத்துக்கொள்ளவே கூடாது. ஸோ அந்த மாதிரி எலும்புகளை பலவீனமாக்கக்கூடிய உணவுகள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா இந்த உணவுகள் தவிர்த்து நம்ம அதிலிருந்து விடுபட்டு இருக்கும்போது எலும்புகளை நம்ம பலப்படுத்திக் கொள்ளலாம். அந்த வகையில் ஆல்கஹால் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாத ஒரு பானமாக கருதப்படுது. ஸோ குறிப்பாக வந்து ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அனைவருமே ஆல்கஹால் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடானது தான். இப்போ ஒரு சில பேர் வந்து இதை வந்து நம்ம அந்த ஆல்கஹால் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு எனர்ஜி தான் அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய எடுத்துக்குவாங்க எடுத்துக்குவாங்க நிறைய பழக்க வழக்கத்தையெல்லாம் மேற்கொள்வாங்க. ஸோ ஆல்கஹால் வந்து நீங்கள் கொஞ்சமாக எடுத்துக்கொண்டாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய உடலில் வந்து சேரும் பொழுது அது யூரிக் அமிலத்தை வந்து அதிகரிச்சிடும். ஸோ மூட்டுகளில் தங்கி அது கடுமையான வலியை ஏற்படுத்தி எலும்புகளை வலுவிழக்க வச்சே நமக்கு வந்து அதை பேலன்ஸ் இல்லாமல் பண்ணிடும். அதனால் எலும்புகள் வந்து உருக்குலைந்து போவதில் ஆல்கஹாலுக்கு ஒரு பங்கு இருக்குது. ஆல்கஹால் அருந்துபவர்கள்லாம் எலும்பு அடர்த்தி குறைஞ்சிரும், வலுவான எலும்பு தான் அவங்களுக்கு இருக்கும். எலும்பு முறிவு பிரச்சனைக்கு சீக்கிரமாகவே அவங்க அட்டாக் ஆகிடுவாங்க. அதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களுடைய எலும்புகளை பராமரித்துக் கொள்ளணும்னா ஆல்கஹால் நீங்கள் எடுத்துக்கொள்ளவே கூடாது. ஆல்கஹால் எடுத்துக்கிட்டீங்கன்னா எலும்புகள் வந்து வலுவிழந்து போயிடும். குளிர்பானங்கள் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. செயற்கை குளிர்பானங்கள் ஒரு சதவீதம் கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது உங்களுக்கு இப்போ இரநூறு மில்லி அளவு சோடாவில் பத்து டீஸ்பூன் சர்க்கரை சேர்க்கப்படக்கூடிய செயற்கை பானங்கள் உங்களுடைய உடலுக்கு என்ன நன்மைகளை தரும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? ஒரு நன்மைகள் கூட உங்களுக்கு வந்து கிடைக்காது. அதனால் நீங்கள் எலும்புகளை வந்து பலவீனப்படுத்திக்க கூடாது அப்படின்னா செயற்கை குளிர்பானங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா குளிர்பானங்களில் இருக்கக்கூடிய பாஸ்பாரிக் அமிலம் உடலில் கால்சியம் உறிஞ்சப்படுவதை தடுக்கும், எலும்பு அடர்த்தியை குறைக்கும், எலும்பை வந்து மென்மையாக்கி எலும்பு முறிவுக்கு வழிவகை செய்யும். எலும்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு இதெல்லாம் செயற்கை குளிர்பானங்கள் எதிர்மறையாக செயல்படுது அப்படின்றத ரிசர்ச்சில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் நீங்கள் எந்த விதமான செயற்கை குளிர்பானங்களுமே எடுத்துக்காதீங்க. இது உங்களுடைய நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எலும்புகள் இது உங்களுக்கு வெகுவாக பாதிக்கும் அப்படின்றதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வெள்ளை சர்க்கரை நீங்கள் அளவாக எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தினமும் முப்பதுலேருந்து நாற்பது கிராம் வரையாவது வெள்ளை சர்க்கரை நம்ம எடுத்துக்கிட்டு தான் இருப்போம். பெரும்பாலானவர்கள் ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்ற அந்த நோய் தாக்குதலுக்கு உள்ளாவதில் வெள்ளை சர்க்கரைக்கு அதிக பங்கு இருக்குது. எலும்புகளை உருக்குலைக்க செய்வதில் வெள்ளை சர்க்கரைக்கு முதலிடம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அன்றாடம் இனிப்பு உணவுகளை நம்ம உட்கொள்ளும் போது அதனுடன் ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை தவிர்க்காமல் நம்ம எடுக்கணும். இல்லைன்னா சர்க்கரை நமக்கு நம்மளுடைய எலும்புகளுக்கு தான் முதல்ல தீமை செய்யும். அது வந்து நீரிழிவு, புற்றுநோய் இந்த மாதிரி நோய்களையுமே நமக்கு வரவழைச்சிரும் அப்படின்றத மறந்துடாதீங்க. அதனால் நீங்கள் அந்த ஒயிட் சுகர்லாம் எடுத்துக்கிறீங்கன்னா எடுத்துக்காமல் இருக்கிறதோ அல்லது நீங்கள் அளவாக எடுத்துக்கொள்வது நல்லது தான். உப்பு வந்து நீங்கள் அளவாக எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நாள் ஒன்றுக்கு ஒவ்வொரு மனிதனுக்குமே தேவை இரண்டு புள்ளி மூணு மில்லி கிராம் அளவு மட்டும்தான் உப்பு. ஸோ இந்த அளவு அதிகரிக்கும் போது அது சிறுநீரகத்தை நமக்கு பாதிக்கும். அன்றாட பயன்பாட்டில் உப்பினுடைய அளவு அதிகரிச்சதுன்னா நீங்கள் உடலில் கால்சியம் சத்தை இழந்துகிட்டே இருக்கீங்கன்றது அர்த்தம். ஏன்னா உப்பு வந்து சிறுநீரகங்கள் வழியாக உடலில் இருக்கக்கூடிய கால்சியத்தை நமக்கு வந்து அதிக அளவு வெளியேற்றிடும். ஸோ அளவுக்கு அதிகமாக உப்பு பயன்படுத்துபவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க ஆஸ்டியோபோரோசிஸ் என்னும் நோய் தாக்குதலுக்கு உள்ளாகுவாங்க. நிறைய எலும்புகள் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படும். தினமும் நீங்கள் ரெண்டு புள்ளி மூணு மில்லி கிராம் உப்பு எடுத்துக்கணும் அப்படின்றது உங்களுடைய உடல் ஆரோக்கியமான குறைபாடுகள் எதுவும் இல்லாமல் இருக்கிறீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அது பொருந்தும். ஒருவேளை உங்களுக்கு ரத்த நோய், சிறுநீரக நோய், உயர் ரத்த அழுத்தம், அதாவது பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், உங்களுக்கு அந்த சிறுநீரக பிரச்சனை இருக்குது, இதயம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா உங்களுக்கு ஒரு அளவு பரிந்துரைச்சிருப்பாங்க. அந்த அளவை விட நீங்கள் குறைவாக எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்றத சுகாதாரத்துறை ஆய்வாளர்கள் அறிவுறுத்துறாங்க. ஸோ நீங்கள் தொடர்ந்து இந்த உணவுகளை வந்து, அதாவது எலும்புகளை பலம் பெற வைக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு எலும்புகளை வந்து வீக்காக்கக்கூடிய உணவுகள் வந்து கொஞ்சம் தள்ளி இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.